அப்பாரு சோறு தானே முக்கியம் எங்களுக்கு.
S L T C Research University.
Okay, இவையல் வந்து மும்பை மகாராஷ்டிராவிலேருந்து வந்திருக்கணுமா கொழும்புல வேலை.
Uh, our project.
Cinnamon grand hotel. இங்கே அப்படியே ஒவ்வொரு ஒரு ஹோட்டல்ஸ், அப்பார்ட்மெண்ட், சர்ச்சை பாருங்க. colombo கோல்ஃபேஸ் அடிக்க வந்துட்டேன் பாருங்க. அது ஒன் கோல்ஃபேஸ். இது இரவில் பின்னேரத்தில் நிறைய பேர் வைக்கணும். மழை கால மண்டலத்தில் இப்போ கொஞ்சம் குறைவாக இருக்கும் இந்த இடத்துல. சார் ஜனத்தொகை சனத்தொகை. ஐயா ஏதோ செய்கிற தும்பு தடி காய வைக்கிறாரோ மொனோதா ஐயே தும்புத்தடி பாருங்க. அப்படி ஒரு வடிவான இடம். உங்கால கடற்கரை, மழை மிரப்பது, பெருத்த மழை, பெரிய மழை வரப்பு, பெரிய மழை. ஆட்கள் குறைவாக தான் இருக்கு நம்ம பாருங்க. ஃபோட்டோ ஷூட் செய்யணுமோ? அதான் போர்ட் சிட்டி. போர்ட் சிட்டியில் இப்போ அங்கே தான் போக போகிறேன். பாப்போம் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி. அவன் மட்டும் சொல்லி எவ்வளோ மழை அங்காளி பக்கம் மழை அங்கே இருந்து இங்கே வருகுது. ஓ பாருங்க மழை பறவையெல்லாம் பறக்குதே, மழை வரப்போகுது. ஏ கீழ் பக்கத்தால போகும், மேல் பக்கத்தில் பார்த்தாச்சு தான். இருந்தாலும் மழை வர்றதுக்கு முன்னாடி நாங்கள் எங்களை பாதுகாக்கணும். அந்த பக்கம் போனா மழை வரும், இந்த பக்கம் போனா கொத்து ரொட்டி இருக்கா, போய் பார்ப்போம். போறோம் இதால மழை கீழே வந்து இந்த பக்கம் வந்து இதால வந்து போக மாட்டேன் பார்த்தா இந்த பக்கம் வந்து இப்படி ஆட்டிக்குது, முன் பக்கத்தால் ஆட்டிக்குது மழை. நான் குட்டியா விரிச்சிருக்கிறேன் பாருங்க. புயலா புயல் அப்பா அட்டிக்கிற அட்டில சும்மா தெறிக்குது பாருங்க. கேமராக்கள் எல்லாம் தண்ணி போகுது பாவங்கள்ட்ட ரிப்போர்ட்டர். இங்கால இந்த கப்பல்ஸ் நிலை மலைக்குலையும் பாருங்க, சாப்பாடு சோறு தானே முக்கியம் உங்களுக்கு. இணை பிரியா காதலர்கள் வாழ்த்துக்கள். மழை விட முதல்ல ஓடி போக வேண்டிய அங்கே அவர் சீனாக்காரர் சங் ஜுங் ஜுங் நிற்கிறார். இங்கால அடுத்த கடையடிக்கு வந்துட்டேன். என்னென்ன போய் போர்ட் சிட்டிக்கு சேர போறேன்னு தெரியல. ரெஸ்டாரண்ட் என்ன மழை கொட்டுற மழையிலையும் பாருங்க வீடியோ எடுத்துக்கொண்டிருக்கிறேன். கடமை உணர்ச்சிக்கு ஒரு அளவே இல்லை. அன்றைக்கு யாழ்ப்பாணத்தில் வீடியோ எடுக்க ஒரு அண்ணன் சொன்ன மாதிரி தான். சரி, சீனாவுக்கு போவோம், நடந்து போக போகிறோம் சீனாவுக்கு. கொஞ்ச காலத்துல அப்படி வந்தாலும் வந்துடும், எனக்கு சரியா தெரியாது. அப்படின்ட்டு இல்லை, இலங்கையில வந்து கொழும்புன்ற ஒரு குறிப்பிட்ட ஒரு பகுதி மேப்பில் உங்களுக்கு காட்டுறேன். அந்த பகுதியை வந்து சீன அரசாங்கம் குத்தகை எடுத்துருக்குது. அரசாங்கமோ தனியார் கம்பெனியோ சரியா தெரியல, அவங்க போட்டு விடுறேன். தொண்ணூற்றி ஒன்பது வருஷத்துக்கு வந்து குத்தகை எடுத்துருக்குது. அதாவது அடுத்த தலைமுறை போன பிறகுதான் அது திருப்பி ரினியூவலோ அதை பற்றி எனக்கு தெரியாது. குத்தகை எடுத்துருக்கிறதால அதுக்குள்ள வந்து நிறைய வர்த்தகம் சம்பந்தப்பட்ட ஒரு துறைமுகம் தான் கட்ட போயினோம். அதைத்தான் நான் உங்களுக்கு வீடியோவில் கொண்டு காட்டப்போம். colombo வந்து மழை காலத்துல எப்படி இருக்குன்னு பாருங்க. என்ன சார் ஆளாப்பா இந்த மழை தோட்ட பக்கங்களுக்கு இருக்கிற இடங்கள்ல மழை பெய்யாது, இஞ்சாலி பக்கம் வந்து மழை கொட்டி என்னதான் பிரியோசனம். இந்த இடங்கள்ல வெயிலா இருந்தா தானே நல்லா இருக்கும். கடல் அலை பொங்குது பாருங்க. இலங்கைக்கு பெரிய ஒரு ஆபத்து இருக்கு போல, சரியா தெரியல. இந்தா பாருங்க, சேரல் மலையிலேருந்து வீடியோ எடுக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணி நான் வந்து போட்டு சும்மா தெறிக்க அப்படிங்கோ. எனக்கு மலைக்கு நிறைய விருப்பம். இவங்க மலைக்குள்ள எல்லாம் ஒதுங்கி இருக்கிறோம். இவையல் வந்து மும்பை மகாராஷ்டிராவிலேருந்து வந்திருக்கிறோமா கொழும்புல வேலை செய்கிறதுக்கு. இந்தியாவில் வந்து நார்த் இந்தியா, நார்த் சைடுன்னு சொன்னால் மகாராஷ்டிரா, மும்பை அந்த பக்கம்.
Satara.
Satara.
Only Satarkar.
What do you mean? What do you think about Sri Lanka and Colombo and work here?
Satara.
And dockyard.
Dockyard, dockyard.
Dockyard.
Dockyard work.
What about Sri Lanka?
Uh, gold place, no?
You what what you thinking? Sri Lanka.
Very good.
Very good, very good thing.
Good.
Hindi, Hindi bhasha, no problem. Maharashtra, what language?
Hindi.
Hindi, Marathi.
Hindi, Marathi, Marathi.
Marathi.
Marathi, Hindi,
Marathi.
Hindi.
Tamil.
The place, yeah, yeah. And uh, what about food? You you eat Indian food or Sri Lankan food?
Uh, Indian food.
Which you eat Sri Lankan food anytime?
Uh, Indian cook one.
Indian.
Indian cooker.
Uh, uh, total uh, forty-five people.
How many people you came here? Four to five. How many days you stay?
One year.
Only one year. After you go?
After going, after coming.
Uh, you went to Tamil Nadu?
No, no.
No.
This is first time. By flight, Mumbai, here.
Mumbai. Mumbai.
Okay, now thank you so much, brother. வேலைக்கு வந்திருக்கேன். வேலைக்கு from north side, near Rameswaram, Sri Lanka, Rameswaram.
Yeah, going one time.
Yeah, one day. This is Rameswaram, this is our village. Opposite Sri Lanka. Okay, thank you. Wait, wait. Okay, subscribe my channel, YouTube. Thank you. என்ன பண்ண போறாங்க? என்ன வச்சு சம்பவம் எடுக்க போறாங்க. Okay okay, no problem. எப்படி எல்லாம் பாருங்க. இப்போ இந்த இடத்துக்கு போய் பார்ப்போம் என்ன மாதிரியாண்டு. இதா ரோசாப்பு கொண்டு தெரிஞ்சு விற்கணும். அதில் பேட்டி எடுப்போம். என்ன ரோசாப்பு விற்கணும்?
What is this, brother?
Uh, our Sri Lanka, Sri Lanka S L T C Research University.
Okay.
Uh, our project is the fundraising project. Uh, today, selling them uh, rose and uh, selling um, mal.
Oh,
Uh, and this one is the uh, three hundred and two is the fifty, five hundred, five hundred.
three hundred. Oh, fifty. I'm a YouTuber. No problem.
Uh, no.
Only this.
<laughs> Yeah.
Okay. I just uh, take the video.
Ah, yeah.
So, University of
Sri Lanka Technology Campus.
S L I S L T C.
S L D C.
Uh, I see. Your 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 group. Only two, four people.
Uh, no.
Ah, okay, okay. All of us. Thank you. முந்நூறு. இதை பார்த்தீங்கன்னா ரொட்டிகள் அதில் வச்சு விற்கிறேன். இங்கே பாருங்க, பாவம் நான் வந்து நனைஞ்சு போயிடுது. இந்த மழைக்கெல்லாம் ரொட்டி வச்சு விற்கிறார். என்னத்தை சொல்ல வேண்டியது இல்லை. அஞ்சு வேறு அந்த பாட்டி இந்த நிலைமை. மழையாக இருந்தாலும் வெயிலாக இருந்தாலும் அவன் தொழில் நடந்துதானே ஆகணும். நடக்காது. இவ்வளவும் விற்காட்டி என்ன செய்யணும்னு என்ன தெரியல. ஒரு ஆழ்வாடியான்னு சொல்றது. காகம் வணக்கம். போட்டோ எடுக்கிறோம். இதுக்கு விழுந்தா நீந்த தெரியாக்கள் அப்படியே இழுத்து கொண்டு போக ஒன்றும் செய்யலாது.
எனக்கு பூஜை கருப்பா எனக்கு இல்லவா?
கடைகள் இருக்கு பாருங்க. ஒரு ஒரு கடைகளுக்கும் ஒரு ஒரு பேர். விடியத்தை விட இரவெல்லாம் கூடுதலான கடைகள் இயங்கும். போய் ரொட்டி அதெல்லாம் எல்லாம் வச்சிருக்கிறோம். வித்து போடணும். இரவு பன்னெண்டு மணி மட்டும் வச்சிருக்கணும். பன்னெண்டு, ஒரு மணி, ரெண்டு மணி. இனிப்பு பலகார கடைகள் அந்த பக்கம் நிறைய பேர் இருக்கணும். நாங்கள் அப்படியே இலங்கைன்னா குட்டி சீன நகரத்துக்கு போய் பார்ப்போம் வாங்க. இதுக்குள்ள என்ன மட்பாண்ட சாப்பாடுகள் எல்லாம் வச்சிருக்கேன் பாருங்க. வா, மட்பாண்டம். மழை வந்தா ஒதுங்குறதுக்கு நல்ல இடம். இதுல கொஞ்சம் பேர் நிக்கணும், அவன் அம்மா அப்பா போல.
இறால் வடை வாங்கினோம் பாருங்க. காலி முகத்திடல்ன்ற விட கப்புள்ஸ் முகத்திடல், காதலர்கள் முகத்திடல் என்று சொல்லலாம். இப்போ வலிச்சிட்டு பாருங்க மழை. என்ன ரோசாப்பு கொண்டு செஞ்சு விற்கணும். எல்லாரும் போட்டோஸ் எடுத்துக்கொண்டிருக்கணும். இந்தியாவில் அதான் அந்த கேம்பஸில் படிக்கிறார்கள். இதுக்கு வந்து ப்ரொமோஷனுக்கு ரோஸ் விற்று கொண்டிருக்கணும். ஒரு பாட்டி ஒரு ஆளுக்கு வித்துட்டு, அம்மா ஒரு ஆளுக்கு ஐம்பது ரூபா படி ஒரு ரோஸ், முந்நூறுரூவா படி விற்கணும்.
வந்து ஆக்களுக்கு பின்னுக்கு காசு வாங்குறது தெரியும், சாத்திரம் பார்க்க வந்து
කාමරයක් අහන්න තියෙනවා. කාමරයක් තියෙනවා.
அவங்க பாருங்க. நல்ல இவையெல்லாம் நவையில் அந்த காசு கவனமாக இருக்கும். நீங்கள் காதல் ஜோடிகளையும் விட்டு வைக்காத பெண்கள். பாருங்க பாருங்க. நல்லா சின்ன பிள்ளைகள் இல்லை குளிக்கிற ஆபத்து. கொழும்பில் ஒரு குட்டி கோவா. என்ன கோவாவில் வந்து சந்திக்கு சந்தி சரக்கு கடை இருக்குமான்னு சொன்னால் சாராய கடை தான். ஆனால் இங்கே அப்படி இல்லை, இருக்குது தான், இல்லையான்னு சொல்ல வரையில. நான் சந்திக்கு சந்தி இல்லை. ஏழு நட்சத்திர ஹோட்டல், செவன் ஸ்டார் ஹோட்டல் இதுதான். பட்டம் போட போயினோம், தூண்டில் போட போயினோம் போல. தா எவ்வளோ தூரம் இதில் என்ன உள்ளுக்கு போயிட்டு உள்ளுக்கால நடக்க போகணுமா பன்னெண்டு கிலோமீட்டர் கிட்ட. பார்ப்போம் என்ன மாதிரி என்று. இந்த தேக்க மரம் தான் கடலோரத்தில் வளர்ற நல்ல வடிவாக இருக்கும். இதில் குட்டி பார்க்க மாதிரி செய்து நல்ல நல்ல ஒரு முயற்சி பாருங்க. உண்மையில எங்கடைய யாழ்ப்பாணத்தில் இருக்கிற அத்தனை தீவுகளையும் பாருங்க. கொழும்புல வந்து ஒரு தீவு இல்லாமல் சரியோ, ஒரு துறைமுக நகரம்னு சொன்னால் மூன்று பக்கம் கடலால் சூழப்பட்டதுண்டா குடா தான் யாழ்ப்பாணமே ஒரு குடா. நினைச்சா அப்படி மாற்றலாம். அதில் எல்லாத்தையும் தலைகளாக்கி வச்சுக்காங்க.
என்னத்தை சொல்ல பார்ப்போம் இப்போத்த அரசாங்கம் என்ன மாதிரியாண்டு. இவ்வளோ காலம் இருந்தாக்கெல்லாம் ஒன்றும் பண்ணல. அது எங்கட சைட்டும் சரி அவங்களும் சரி அப்படியெல்லாம் பார்த்தா கொட்டுற மழைக்கேன் பாருங்க. ஆமாம் ஐயா இதுகள் வச்சு விற்கிறார். ஐயே போர்ட் சிட்டி ஏன்டா கோயித சரா நேராக போய் போகணுமா? அங்கே இருக்குது. பன்னெண்டு கிலோமீட்டர் உள்ளுக்கு போகணுமா? பன்னெண்டு கிலோமீட்டர் நடக்கலாம். அது ஏதாவது வாகனத்தை பிடிச்சி கொண்டு போகணும். இதில் மாமா இருக்கிறார். மாமாண்ட பைக்கை கேட்டால் தெருவரோ தெரியாது. லைசன்ஸ் இருக்குது, கேட்டு பார்ப்போம். அப்படியெல்லாம் கொடுக்க மாட்டேன், வந்து கேட்டு போடாங்க. நான் படுக்க சொன்னான். சரியே இதா பாருங்க லோட்டஸ் டவர். இதனால தான் எனக்கு கொழும்பை பிடி விருப்பம். என்னன்னு சொன்னால் சரியான கட்டமைப்பு முறை ஆடுற மாதிரி சுத்தமாக இருக்கும். அப்படி இப்போ லோட்டஸ் டவர் அடிக்கு பக்கத்தில் வந்து நிற்கிறேன். பக்கத்துல இருந்து முன்னுக்கு தான் பழைய பாராளுமன்றம். இதில் நான் பாருங்க பெய்த மழைக்கு தண்ணி ஓடுது. இங்க பச்சை நிற தண்ணி. கொக்கு மீனை தின்னுமா பாருங்க, கொக்கு மீனை பிடிக்க போகுது. பழைய பாராளுமன்றம் நல்லா இருக்கு பாருங்க. இந்த இடம் பின்னேற நேரம் இந்த பறக்குது. ஆக்களை கண்ணோட பேருண்டு அடிச்சு ஓடுது ஓடிட்டு. அதுல ஒரு பஸ் ஸ்டாண்ட் இருக்குது. இதான் வந்து பழைய பாராளுமன்றம் பாருங்க அப்படி இருக்கு. இதுல ஒரு பெரிய ஒரு போராட்டமே நடந்தது அந்த காலத்துல. அது இலங்கை பிஓசி மத்திய வங்கியின் தலைமையிடம். டியூட்டி ஃப்ரீ கடை போர்ட் சிட்டிக்கு போறதுக்கு வந்தாச்சு.